Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நூற்றாண்டில் எழுந்துவரும் கு. அழகிரிசாமி. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. எழுத்தாளர் கு. அழகிரிசாமியின் நூற்றாண்டு நிறைவை அவரது வாசகர்கள் தன்னெழுச்சியாக கொண்டாடி வருகின்றார்கள். கு. அழகிரிசாமி கதைகள் எழுதிய ஆரம்ப பத்தாண்டுகளில் அவரது திறனை கண்டு சொன்னவர் க. நா. சுப்பிரமணியம். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் பல முக்கியமான படைப்பாளிகள் கூட அழகிரிசாமியை ஆழ்ந்து கற்கவில்லை. சிலர் தொகுத்த தொகுப்பு நூல்களில் கூட அவரது கதையை சேர்க்கவில்லை. புதிய வாசகர்கள் ஏதேதோ வகையில் அழகிரிசாமியின் ஆற்றலை கேள்விப்பட்டு இப்போது வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கு. அழகிரிசாமியும் சுந்தர ராமசாமியும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தும் அழகிரிசாமியின் படைப்புலகம் குறித்து சூரா பெரிதாக ஒன்றும் எழுதிவிடவில்லை என்றுதான் ஞாபகம். ஆனால் அக்காலத்தில் சூராவின் கதைகள் வெளிவந்த போது அவ்வளவு பாராட்டி வரவேற்றிருக்கிறார். இந்த தமிழ் எழுத்தாளன் பிறந்து நூற்றாண்டு ஆகிறது. தமிழராகிய நாம் அவரை கொண்டாடுவோம். அவரது சிறுகதைகள் குறித்து மிக விரிவாக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் எழுதியிருப்பதால் இங்கு எதுவும் சொல்லப்போவதில்லை. புதுப்புனல் இதழில் வந்த அக்கட்டுரையை அறிந்த அழகிரிசாமியின் மகன் சாரங்கன் அந்த இதழின் அலுவலகத்திற்கு சென்று மூன்று பிரதிகளை வாங்கியதை இதழாளர் ரவிச்சந்திரன் பெருமையாக சொன்னார். இக்கட்டுரையை படித்துவிட்டு சாரங்கன் பொள்ளாச்சியிலிருந்து என்னிடம் வந்து பேட்டியும் எடுத்து சென்றார். ஒரே ஊரில் ஒரே தெருவில் வாழ்ந்த கி. ராஜநாராயணனும் அழகிரிசாமியும் குழந்தைகளாக இருந்த காலம் தொடங்கி இறுதி வரை அந்யோன்யமாக நண்பர்களாக இருந்து வந்துள்ளனர். அழகிரிசாமியின் கரிசல் கதைகளை மட்டும் தொகுத்து வெளியிட வேண்டும் என்று ஆசை கொண்டதை கீரா பகிர்ந்துள்ளார். ராஜா வந்திருக்கிறார் கதையில் வரும் தாயம்மாள் என்ற பாத்திரத்தின் வழி அழகிரிசாமி தன் தாய்க்கு ஒரு கோயிலையே கட்டிவிட்டான் என்று சிலாகித்து எழுதியிருக்கிறார். செல்லையா என்ற அழகிரிசாமி பதினோரு மாதம் வயிற்றில் குடியிருந்து பிறந்ததாக அவரது அம்மா பெருமையாக சொல்வார்களாம். இது எந்த அளவு உண்மையோ என்றாலும் அவரது தாயின் அன்புதான் அது. அழகிரிசாமி சிறுவனாக இருந்தபோது சேட்டைகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அவர் வீட்டின் சுவரில் சாய்த்து வைத்திருந்த வண்டி சக்கரத்திலேறி விளையாடிய போது விழுந்ததில் இடது கை ஊனமுற்றது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அதே சக்கரத்தில் விளையாடி வினையை பெற்றிருக்கிறார். நாட்டு வைத்தியம் செய்தும் ஒரு கை சரியாகாமல் போய்விட்டது. அதனாலே நன்றாக படித்தார். எனக்கு கை மாத்திரம் ஒடியாமல் இருந்திருந்தால் மூணு படிக்கு உன் தோட்டத்தில் உழுகிற வேலைக்குத்தான் போயிருப்பேன். ஒடிந்தது நல்லதாகிவிட்டது. என் விருப்பம் போல படிக்கவும் எழுதவும் வாழ்க்கை அமைந்தது என்று ராஜநாராயணனிடம் சொல்லியிருக்கிறார்.
கி. ராஜநாராயணனின் வீட்டில் ஒரு சிவலை நாய் இருந்திருக்கிறது. ரோசமான நாய்தான். வர வர தெருவில் வருவோர் போவோரையெல்லாம் கடித்திருக்கிறது. அழகிரிசாமியையும் துரத்தியிருக்கிறது. அதனால் அந்த நாய்க்கு பயந்து ராஜநாராயணன் வீட்டிற்கு வருவதையே நிறுத்தி கொண்டார் அழகிரிசாமி. ஊர்க்காரர்களின் பொல்லாப்பு வர வர அந்த பெரிய சிவலை நாயை கல்லெறிந்து கொல்ல இழுத்து சென்றிருக்கிறார்கள். உடன் வந்த அழகிரிசாமி ஒரு கமலை கிணற்று வாரியில் அமர்ந்து அந்த நாயை கொல்ல வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு குணம் அவருக்கு இருந்திருக்கிறது. கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன் இருவருக்கும் தமிழிசையில் மிகுந்த ஆர்வம் இருந்திருக்கிறது. இசையை முறையாகவும் பயின்றிருக்கிறார்கள். இவர்களின் இடைச்செவல் ஊரிலேயே இவர்களின் ஒத்த வயசான அருணாச்சலம் நாதஸ்வரத்தில் பெரிய கலைஞனாக வளர்ந்து வந்திருக்கிறார். அவர் திருவாவடுதுறை ஆதீனம் நாதஸ்வர சக்கரவர்த்தி ராஜரத்னம் பிள்ளையிடம் முறைப்படி சங்கீதம் கற்றிருக்கிறார். திருநெல்வேலி ஜில்லாவில் ராஜரத்னம் பிள்ளை எங்கு வாசிக்க வந்தாலும் அருணாச்சலம் இணை வாசிப்பிற்கு போவார். பாபநாசத்திற்கு அருகிலுள்ள காருக்குறிச்சி பெண்ணை மணந்து அங்கு சென்றதால் காருக்குறிச்சி அருணாசலம் ஆனார். ஆனால் அடிக்கடி இடைச்செவல் வந்து கீராவுடனும் கு ஆவுடனும் இருந்து பாடி செல்வது வழக்கம். அருணாச்சலத்திற்கு குரு மீது அளவு கடந்த பக்தி. ஒருமுறை ராஜரத்னம் பிள்ளையிடம் காருக்குறிச்சி அருணாச்சலம் உங்களிடத்தில் அளவு கடந்த பக்தியை வைத்துள்ளான் என்று சொல்ல, அதனால் தான் நல்லா வாசிக்கிறான் என்றாராம். அதைவிட முக்கியமான விடயம், அருணாச்சலம் வாய்ப்பாட்டில் மிகச்சிறந்த குரல் வளம் கொண்டவராக இருந்திருக்கிறார். கர்நாடக சங்கீதத்திலும் நீ இறங்கு என்று சொன்னபோது குரு கோபித்துக் கொள்வார். நாதஸ்வரத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால்தான் மேலே போக முடியும், அதனால் அவர் முன் நான் பாடமாட்டேன் என்று குரு பக்தியை காட்டியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் காருக்குறிச்சி புகழின் உச்சியில் இருந்தபோது அகில இந்திய எழுத்தாளர் மாநாட்டில் அழகிரிசாமியை கண்டதும் தன் கைகளை நீட்டி பற்றி கொண்டு பேசியிருக்கிறார். ஒரு ஊரில் மூன்று இளைஞர்கள் பெயர் பெற்றதை குறித்து அழகிரிசாமி விரிவாக எழுதியிருக்கிறார். ஒரு வகையில் அழகிரிசாமி இடதுசாரி, கம்யூனிசத்தை படித்தவர், முற்போக்கு எண்ணம் கொண்டவரும் கூட. நாற்பது ஐம்பதுகளில் கலை கலைக்காகவே, கலை மக்களுக்காகவே என்ற இரண்டு இலக்கிய கோட்பாடு குரல்கள் ஓங்கி ஒலித்தன. அழகிரிசாமி இலக்கியம் மக்களுக்கானதுதான், அடிப்படையான நோக்கத்தை கொள்கிற போதுதான் இலக்கியமும் ஆகிறது. ஆனால் நம்மிடம் ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. தனக்கு புரியவில்லை என்றால் அது இலக்கியம் இல்லை என்று பார்க்கப்படும் ஒரு மோசமான மனப்போக்கு இருக்கிறது. மட்டுமல்லாமல் ஒரு முற்போக்காளருக்கு ஒரு படைப்பு புரிந்திருந்தால் தனக்கு மட்டும் புரிந்து கொள்வதாக இருந்தால் பத்தாது, வாசிக்கும் பொது வாசகர்கள் எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். இப்படி எதிர்பார்ப்பதும் மலினப்படுத்தப்படுவதும் கலைக்கு ஆகாது. வாசகர்களை உயர்த்த வழி பார்க்க வேண்டுமே ஒழிய படைப்பை தரம் தாழ்த்தி எழுதக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். எஸ் எஸ் எல் சி முடித்து சில காலம் வேலையில்லாமல் இருந்தபோது நிறைய படித்திருக்கிறார்.
முக்கியமாக டால்ஸ்டாய் படைப்புகளை ஆழமாக கற்றிருக்கிறார். கம்பராமாயணம், முத்தொள்ளாயிரம், சிற்றிலக்கியம் என்று மரபு இலக்கியத்திலும் ஆழ்ந்து விரும்பி கற்றார். இருபது வயதிலேயே அவரது கதைகள் வெளியீடு காண தொடங்கின. பத்திரிகையில் இருந்தால் நிறைய வாசிக்க முடியும், நிறைய எழுதவும் முடியும் என்று கனவு கண்டார். பிரசண்ட விகடனில் அவரது கதைகள் வந்தபோது புதுமை பித்தன் எங்கள் சீமை பிள்ளையாண்டாள் எழுதியிருக்கிறான் என்று நண்பர்களிடம் சொல்லியிருக்கிறார். அதே பிரசண்ட விகடனுக்கு உதவி ஆசிரியராக வந்து சேர்ந்து பணியாற்றியிருக்கிறார். அரசு பதிவு அலுவலகத்தில் கிடைத்த வேலையை விட்டு எழுத்துக்காக ஆர்வத்துடன் சென்னைக்கு வந்தார். பத்திரிகை துறை சார்ந்து சென்னைக்கு வந்ததால் எழுத்தாளர்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை பெற்றார். புதுமை பித்தன், க நா சு, தி ஜ ர, ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி, சக்தி வை கோவிந்தன், கல்கி கி ராஜேந்திரன், ஆ மாதவன், தீப நடராஜன், வல்லிக்கண்ணன், தி கா சி என்று சகலருடன் அவர் பழகினார். பலரால் நேசிக்கக்கூடியவராக அவரின் அணுகுமுறையும் இருந்திருக்கிறது. கு. அழகிரிசாமி நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டவராக இருந்தார். எந்த விஷயம் தெரியவில்லையோ அதை தேடி பிடித்து படிக்கும் ஆர்வம் அவருக்கு இருந்திருக்கிறது. அறிவு தேடல் அவருக்கு அதிகம். எனக்கு வாசிப்பின் வழிதான் சிலவற்றை தெரிந்து கொண்டேன். அழகிரிசாமிக்கு அனுபவமும் வாசிப்பும் அபாரமாக இருந்தது. அவரோடு பேசும்போது ஒரே பிரமிப்பாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார் க நா சு. கொள்கை அடிப்படையில் பார்த்தால் அவர் முற்போக்குவாதி. ஆனால் தன் பேச்சிலோ கதைகளிலோ ஒரு தலைப்பட்சமான பிரச்சாரமோ வர்ணமாகவோ குறுக்கிட மாட்டாத தன்மையை அவரிடம் இருந்தது என்று க நா சு எழுதுகிறார். க நா சு தி ஹிந்து ஆங்கில நாளேட்டில் எழுதிய நல்ல விமர்சனத்தை காட்டித்தான் அவர் கல்யாணம் செய்து கொண்டார் என்று பத்திரிகையாளர் வெங்கடராஜுலு நாயுடு குறிப்பிட்ட போது, அப்படியொரு நல்ல காரியத்திற்கு என் விமர்சனம் பயன்பட்டது குறித்து நான் பெருமைப்படுகிறேன் என்றாராம் க நா சு. க நா சுவிற்கு அழகிரிசாமி மீது ஒரு ஆதங்கம் இருந்தது. இவ்வளவு நல்ல கதைகளை எழுதுகிறார், வேகம் பத்தவில்லை, நல்ல நல்ல சரக்குகளை வைத்துக்கொண்டு அதிகம் எழுதாமல் இருக்கிறார் என்று அவரது மனப்போக்கை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எந்த நெருக்கடியான வீதியில் எழுத்தாளர்களை சந்தித்தாலும் நிறுத்தி பேசிவிட்டுத்தான் செல்வது அவரது வழக்கம். நேரமாகுதே, முக்கியமான வேலை இல்லையா என்றால், என்னையா பிரமாதமான வேலை, நாம் சந்தித்து இப்போ பேசுகிறோமே அது தான்யா முக்கியமானது, இப்படி பேசுகிறதுல கிடைக்கிற சந்தோஷமும் திருப்தியும் ரொம்ப விசேடமானது, இது எப்போ கிடைக்கும் என்று நல்ல இடத்தில் நின்று பேசுவோம் என்று கூட்டி செல்லக்கூடியவர். அதே போல பழைய புத்தகங்களை பார்த்துவிட்டால் போகிற வேலையை பாதியில் விட்டுவிட்டு நல்ல நூல்களை தேட ஆரம்பித்து விடுவாராம். ஒரு முறை பழைய புத்தக கடையில் ஒரு பழம்பெரும் பத்திரிகையை கண்டெடுத்திருக்கிறார். அதற்கு முன்னும் பின்னும் சில பக்கங்கள் இல்லை. அதிலே அந்நாளைய சென்னையில் எப்படியெல்லாம் எத்து வேலைகள் நடந்தன என்று எழுதப்பட்டிருந்ததை காட்டி, சென்னை இப்போ மட்டுமில்லை, எழுபது வருஷத்திற்கு முன்னாடியும் இப்படித்தான் இருந்திருக்கிறது என்று அதை பொக்கிஷம் போல வாங்கியதாக வல்லிக்கண்ணன் குறிப்பிடுகிறார். சென்னை வாசத்தில் பல அபூர்வமான புத்தகங்களை சேர்த்து வைத்திருந்திருக்கிறார். மலேசியாவில் பத்திரிகை பணி கிடைத்த போது ஆசை ஆசையாக சேர்த்த புத்தகங்களை பாதி விலைக்கும் எடைக்கும் போட வேண்டிய நிலை வந்ததை வருத்தத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார். சென்னை வாடகை அறையில் எங்கே பாதுகாப்பாக வைத்துவிட்டு போக முடியும் என்று விற்றதை நினைத்து வருத்தம் கொண்டிருக்கிறார். மலேசிய தமிழ்நேசன் பத்திரிகையில் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். சிறுகதை எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறார். ஒரு பக்கம் கொள்ளும் சிறுகதையை வெளியிட்டால் ஒரு பக்கம் விளம்பரத்தில் வரும் பணம் போய்விட்டதே என்று பதறும் காலத்தில் இலக்கியத்திற்கு என்று பக்கங்களை ஒதுக்கினார். எழுதியவர்களுக்கு பணம் தர வேண்டும் என்று வற்புறுத்தி செயலாக்கியவர். மலேசிய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தை ஏற்படுத்தியவர். சுபநாராயணனுடன் இணைந்து சிறுகதை வகுப்புகளை நடத்தினார். தமிழ்நாட்டின் சிறந்த எழுத்தாளர்களை பற்றியும் அவரது படைப்புகள் பற்றியும் அறிமுகப்படுத்தினார். எழுத்தாளர்களின் தனிப்பட்ட பழக்க வழக்கங்களை, மனோபாவங்களை எல்லாம் எடுத்து வைத்து சொல்லியிருக்கிறார். உரைகள் வழங்கியிருக்கிறார். சொற்சித்திரங்களாக கட்டுரை வரைந்திருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் அழகிரிசாமி தமிழகத்திற்கு திரும்பி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை தமிழ் நேஷனலில் இருந்து மலேசிய இலக்கியத்தில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். தமிழ்நாட்டிற்கு வந்ததும் இலக்கிய நண்பர்கள் பலரும் நீ மலேசியாவிலேயே இருந்திருக்கலாம், இங்கு வந்து மறுபடியும் கஷ்டப்பட வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார்கள். பத்திரிகை பணி படைப்பாற்றலை கொன்றுவிடும் என்று தோன்றியது. அப்புறம் தீவிரமாக இலக்கியம் குறித்து பேச எனக்கு அங்கு ஆள் இல்லை. அங்கு இப்போதுதான் இலக்கியம் வளர்ந்து வருகிறது. எனக்கு என் படைப்பாக்க வேலைகள் போய்விடுமோ என்று தோன்ற வந்துவிட்டேன். என்ன ஆனாலும் சரி, என் வாழ்வு தமிழ்நாட்டோடுதான். மலேசியா எனக்கு நல்ல சம்பளம் தந்தது, நல்ல வேலையை தந்தது. அதைவிட மிக உயர்ந்த என் வாழ்க்கை துணையான இந்த சீதா லட்சுமி என்ற பெண்ணை தந்தது. மலேசியா நல்லதே செய்தது. நான் எழுத வந்தேன் தமிழ்நாட்டிற்கு என்று சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் கடிதம் தவிர வேறு ஒரு தொடர்பு சாதனம் இல்லை. ஒருவர் முகம் ஒருவர் பாராமலே படைப்பின் வழி அறிந்திருக்கிறார்கள். மலேசியாவில் இருந்து வந்த அழகிரிசாமி டி கே சியின் பேரன் தீப நடராஜன் வீட்டிற்கு போயிருக்கிறார். நேரில் பார்த்தது கிடையாது, எழுத்து வழி அறிந்தவர்கள். கதவை தள்ளி நடராஜன் இருக்கிறாரா என்றிருக்கிறார். ஏதோ எழுதி கொண்டிருந்த நடராஜன் நான் தான் நடராஜன் என்றதும் நான் தான் பா அழகிரிசாமி என்று கட்டிப்பிடித்திருக்கிறார்கள். பின்னென்ன, மூன்று நான்கு நாட்கள் இரவும் பகலும் வீட்டில் தங்கி இலக்கிய திட்டங்கள் பற்றி பேசியிருக்கிறார்கள். இதேபோல் ஒரு நாள் ஆ மாதவனை பார்க்க திருவனந்தபுரம் போயிருக்கிறார். ஆனால் கி ராஜநாராயணன் வழி ஆ மாதவனும் மற்றவர்களும் ஏற்கனவே வருவது அறிந்து பேருந்து நிறுத்தத்தில் போய் வரவேற்க நின்றிருக்கிறார்கள். கு அழகிரிசாமி இறங்கியதும் நீங்கள் தானே மாதவன் என்று கையை பிடித்ததை மாதவன் பெருமையாக சொல்லியிருக்கிறார். தூசி படிந்த காற்று வராத திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்க கட்டடத்தின் படிப்பக அறையில் சந்தோஷம் பொங்க இலக்கியம் பேசியிருக்கிறார்.
மாதவனின் தூக்கம் வரவில்லை கதையை தாமரையில் படித்ததும் அதே மலரிலே உன் கதைதான் முதலிடம், தமிழில் என்ன மலையாளத்தில் கூட இப்படி ஒரு கதை இல்லை, மலையாளத்தில் இக்கதையை மொழிபெயர்த்தால் மிரண்டு போவார்கள் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். திறமை எங்கிருந்தாலும் அதை தேடி கண்டுபிடித்து நாலு பேர் மத்தியில் உயர்வாக பேசி படிக்க தூண்டும் அபூர்வமான பண்பு கு. அழகிரிசாமியிடம் இருந்ததை எல்லோருமே சொல்கிறார்கள். எப்போதோ புதுமை பித்தனின் அந்திம காலத்து நாட்களை உருக்கமாக சக்தி இதழில் எஸ். சிதம்பரம் என்ற இலக்கிய ஆர்வலர் எழுதிய புகழ்பெற்ற கட்டுரை பலருக்கு தெரியும். அக்கட்டுரையை திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்க மலரில் திரும்ப வெளியிட மாதவன் ஆசைப்பட்டு கடிதம் எழுதிய போது அதை தம் கைப்பட நகலெடுத்து அனுப்பியிருக்கிறார். சுந்தர ராமசாமியின் அக்கறை சீமையிலே நூல் வெளியீட்டு விழாவை ஸ்டார் பிரசுரம் மாடியில் வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த நிகழ்விற்கு அழகிரிசாமியும் அழைக்கப்பட்டிருக்கிறார். அப்போது சுந்தர ராமசாமிக்கு சென்னையில் வாழலாம் என்று ஒரு விருப்பம் இருந்திருக்கும் போல. அதற்கு முன்பே இருவரும் கடித தொடர்பின் வழி மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். சுந்தர ராமசாமியின் அகம் கதை சரஸ்வதியில் வந்திருந்ததை தனியாக எடுத்து வைத்து மூன்று நான்கு நாட்கள் கழித்து ஓய்வான வேளையில் வாசித்திருக்கிறார். வாசித்ததும் மிக நல்ல கதை, புது நடை என்று மனதார பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறார். கேரளாவில் இருந்து குடும்பத்துடன் நாகர்கோவில் வந்து பதினேழு வயதிற்கு மேல் தமிழ் கற்று இப்படி அழகான நடையில் எழுதியிருப்பதை குறித்து பெருமைப்பட்டிருக்கிறார். அக்கறை சீமையிலே நூல் வெளியீட்டு விழாவில் ராமசாமியை பார்த்ததும், என்னையா நீங்க நாகர்கோயிலை விட்டு போட்டு சென்னைக்கே வந்துடணும், இங்கேயே வசிக்கணும்னு ஆசைப்படுறீங்களாமே, அப்படி எதையாவது செய்து வைக்காதீங்க. நீங்க நாகர்கோவிலிலேயே இருந்தால்தான் உங்கள் இலக்கியம் தனித்தன்மையோட இருக்கும். நாங்க சென்னைக்கு வந்து சுகப்படுறது போதும், நீங்க வர வேண்டாம் என்றிருக்கிறார். சக எழுத்தாளர் மீது எத்தகைய அக்கறை பாருங்கள். இந்த அக்கறை சீமையிலே தொகுப்பு குறித்து பின்பு கா நா சு, தி ஜா, தி ஜ ரா முதலியவர்களிடமெல்லாம் சிலாகித்து சொல்லியிருப்பது சுந்தர ராமசாமிக்கு எழுதிய கடிதங்களின் வழி தெரிய வருகிறது. அவர் இலக்கிய நண்பர்களுக்கு எழுதிய கடிதங்களில்தான் எத்தனை எத்தனை விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. புதுமை பித்தன் பூனாவிலிருந்து முற்றிய காச நோயுடன் சென்னைக்கு வருகிறார். கீவா ஜெகநாதன் சந்திக்கிறார். அவரிடம் இனி ஒரு மாதம் கூட உயிருடன் இருக்க மாட்டேன் என்று புதுமை பித்தன் கலங்குகிறார். இந்த விஷயம் குறித்து கி. ராஜநாராயணனுக்கு எழுதிய கடிதத்தில், இவ்வளவு பிரகாசமான நட்சத்திரம் சமீபத்தில் தமிழில் உதயம் செய்ததில்லை. மற்ற நட்சத்திரங்களெல்லாம் துர்சகுணம் காட்டும் வால் நட்சத்திரங்களாக வந்து மறைகின்றன. ஆசியாவிலேயே மிகச்சிறந்த எழுத்தாளர் புதுமை பித்தன். அவர் நம்மை விட்டு போய்விடுவார் என்பதை எப்படி தாங்க என்று எழுதுகிறார். சகஸ்கர ராமுக்காக எழுதிய நாடகத்திற்கு வாழ்வில் வசந்தம் என்று பெயர் வைத்தது. அந்நாடகத்தின் தலைமை மாந்தருக்கு ராமசாமி என்று வைத்திருந்தது. பின் அடடா சுந்தர ராமசாமி வாழ்வும் வசந்தமும் என்ற ஒரு சிறுகதை எழுதியிருப்பது நினைவுக்கு வர இந்த தற்செயலாக அமைந்து விட்டதையெல்லாம் கடிதத்தில் எழுதியிருக்கிறார். கீராவின் கதை வராமல் தவிப்பதை, ஆறுதலற்று இருப்பதை, நீ கடிதம் எழுதுவது நான் தைரியமாக இருப்பதற்கு உதவும் எழுது என்று எழுதி கேட்டது, தன் முருங்கை மரத்து மோகினி கதை சிறப்பாக அமைந்து விட்டதை நேரில் விவரிப்பதாக சொல்லியது, காய்ச்சலில் உடல் மெலிந்து தலைமயிர் குத்திட்டு நிற்பதை கண்ணாடியில் பார்த்ததும் அதுவும் ஒரு நல்ல சித்திரமாக தோன்றியது பற்றியெல்லாம் கடிதத்தில் எழுதுகிறார். கடிதம் எழுதுவதற்கு ஒரு நோபல் பரிசு கொடுப்பதாக இருந்தால் அது உனக்குத்தான், அதாவது கி ராஜநாராயணனுக்குத்தான் தர வேண்டும். பதில் எழுதாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நோபல் பரிசு தருவதாக இருந்தால் அது சந்தேகமே இல்லாமல் சுந்தர ராமசாமிக்குத்தான் என்று கடிதத்தில் எழுதுகிறார். என்னை பொறுத்தளவில் கு அழகிரிசாமியின் கடிதங்கள் இலக்கிய பொக்கிஷங்கள். சிறந்த சிறுகதை எழுத்தாளரான கு அழகிரிசாமியை தொடர்கதை எழுதும்படி கல்கி கி ராஜேந்திரன் வலியுறுத்தி கேட்டபோது, தொடர்கதை என்றாலே எனக்கு அலர்ஜி, எழுத வராது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு பத்திரிகைக்கு ஒரு தொடர் எழுத போய் அவர்கள் திடீரென முடிக்க சொன்னபோது நான்கைந்து அத்தியாயங்களில் கதை சுருக்கம் போல எழுதி முடித்த இக்கட்டை சொல்லியிருக்கிறார். அதையும் மீறியே கல்கி ராஜேந்திரன் வற்புறுத்தி கேட்டதை தட்ட முடியாமல் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற ஒரு தொடர்கதை எழுதியிருக்கிறார். அதையும் குறிப்பிட்ட காலத்தில் முடிக்க முடியாமல் திணறியிருக்கிறார். கு அழகிரிசாமியிடம் நாவல் எழுதுங்கள் என்று நெருங்கிய நண்பர்கள் சொல்லிய போதெல்லாம், என் கிராமத்தை விட்டு வந்து இருபத்தைந்து வருடம் ஆகிவிட்டது. அந்த மனிதர்களுடன் இருந்த உறவு அறுந்து போய்விட்டது. அந்த உறவுகளெல்லாம் கால மாற்றத்தால் என்ன ஆனார்கள் என்று அருகிலிருந்து கவனிக்கவில்லை. என்னால் நல்ல நாவலை எழுத முடியாது என்று வல்லிக்கண்ணனிடமும் ராஜேந்திரனிடமும் சொல்லியிருக்கிறார். பல்வேறு பத்திரிகைகளில் வேலை செய்திருக்கிறார். காந்தி நூல்களை ஆராய்ந்து பதிப்பிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு நாள் கவர்மெண்ட் எஸ்டேட் ராஜாஜி ஹாலுக்கு நண்பர்கள் அழைக்க சென்றிருக்கிறார்கள். வெயில் தெரியாதபடி குழு குழுவென்றிருந்திருக்கிறது அவ்விடம். கடல் காற்று சுகமாக வீசியிருக்கிறது. அருமையான இடம். சற்று நேரம் அதை அனுபவித்தவர், நமக்கெல்லாம் வசிப்பதற்கு இது போன்ற இடமும் கொடுத்து மாதந்தோறும் இருநூறு ரூபாயும் ஒழுங்காக தந்து இஷ்டம் போல எது வேண்டுமானாலும் படித்துக்கொண்டு என்ன வேண்டுமானாலும் எழுதி கொண்டு இருங்கள் என்று சொன்னால் எவ்வளவு நன்றாக இருக்கும். எத்தனை அருமையான நாவல்கள் எழுதலாம். ஆனால் இந்த நாட்டிலே அது மாதிரியெல்லாம் ஒரு காலத்திலும் நடக்காது என்று வல்லிக்கண்ணனிடம் சொல்லியிருக்கிறார். கு அழகிரிசாமியிடம் ஒரு பழக்கம். இது ஒரு தரத்தை எட்டி பிடிக்காது, குப்பைத்தான் என்று தெரிந்தும் முழுவதும் படித்துத்தான் கருத்து கூறுவார். வித்துவான் சண்முக சுந்தரம் ஒருமுறை இந்த வேண்டாதவற்றை படித்து நேரத்தை ஏன் வீணாக்குகிறீர்கள், மூன்றாம் தர எழுத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை, லெனின் போல படித்ததும் இது ஆகும் ஆகாது என்று ஒதுக்க வேண்டும் என்றிருக்கிறார்.
அழகிரிசாமி விளாடிமிர் லெனின் போல என்னால் ஒரு பக்கத்தை படித்ததும் தரம் பற்றிய முடிவிற்கு வர முடியவில்லை, என்ன செய்ய என்று கவலைப்படுவாராம். நவீன இலக்கியத்தில் உள்ள ஈடுபாட்டை போலவே பழந்தமிழ் இலக்கியத்தில் ஆழமான ஈடுபாடு கொண்டிருந்தார். கம்பராமாயணத்திற்கு நல்ல பதிப்பு ஒன்றை கொண்டு வந்தார். அண்ணாமலை ரெட்டியாரின் காவடி சிந்தை பதிப்பித்தார், பேசினார். குற்றால குறவஞ்சி பாடல்களை கர்நாடக சங்கீதத்திற்காக பதம் பிரித்து எழுதி மேடையேற்றினார். பழந்தமிழ் இலக்கியம் குறித்து நிறைய கட்டுரைகள் எழுதினார். இவரது பழந்தமிழ் அறிவை அறிந்த நண்பர் மு. வரதராஜனிடம் இவருக்கு கல்லூரியில் ஒரு ஆய்வு இருக்கையை தாருங்களேன் என்றதற்கு அவர் டிகிரி படிக்கவில்லை, அவருக்கு எப்படி தர முடியும் என்றாராம். திருமூலர் கவிதை குறித்து எழுதிய கட்டுரையில் ஒரு பாடலை சொல்லி முடிக்கிறார். அன்புள் உருகி அழுவான் அரற்றுவான், என்பும் உருக இராப்பகல் ஏத்துவன், என் பொன்மணியை இறைவனை ஈசனை தின்பன் கடிப்பன் திருத்துவன் தானே. இந்த பாடலின் இறுதியடியில் கடித்த பின் தானே தின்ன முடியும், திருமூலர் தின்பதை முன்னதாகவும் கடிப்பதை பின்னதாகவும் சொல்வது சரியான முறையல்லவே, திருத்துவன் என்ற சொல் சம்பந்தமில்லாமல் தின்பதோடு வந்து விழுந்திருக்கிறதே என்று எடுத்துக்காட்டி தன்னை மறந்த பரவசத்திலும் ஆவல் மிகுதியிலும் அன்பின் வேகத்திலும் இப்படி சம்பந்தமற்ற விதத்தில் துள்ளி விழுந்து ஒரு அற்புதமான இறை உணர்வின் தத்தளிப்பை சொல்லுகிற கவித்துவ உச்சத்தை தொட்டு காட்டியிருக்கிறார். பழந்தமிழ் குறித்து எழுதிய அழகான கட்டுரைகள் ஏராளமாக இருக்கின்றன. ஸ்டீஃபன் ஜெரோம்ஸ்கி, வில்லியம் ஸ்ட்ரோயன் போன்ற மேலை நாட்டு கதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். அபிசீனியா, ஜப்பான் தேசத்து சிறார் கதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். மிக நல்ல கதைகள். குட்டி கதையான பிறந்த மண் மிக அற்புதமான கதை. அதை போல ஜெரோம்ஸ்கியின் உதயம் கதையும். இலக்கியம் குறித்து, அதிலும் சிறுகதை குறித்து ஆழமான விடயங்கள் அவரிடம் இருந்தன. பிறர் செய்யாத ஒரு காரியத்தை அல்லது புதுமையை சாதிப்பதற்கு மட்டும்தான் சிறுகதை எழுத வேண்டும் என்று கூறுகிறார். கல்கி இருபத்தைந்தாவது ஆண்டுக்கான ஒரு வெள்ளி விழா சிறுகதை போட்டியை நடத்தியது. அதற்கு கி. ராஜேந்திரன் கு. அழகிரிசாமியையும் பி. எஸ். ராமையாவையும் நியமித்திருக்கிறார். கு. அழகிரிசாமி ஒரு கதையை மதிப்பிட கதை கருவிற்கு இத்தனை மதிப்பெண், கதாபாத்திரங்களின் குணவியல்பை வெளிப்படுத்தும் திறனுக்கு இத்தனை மதிப்பெண், எழுத்து நடைக்கு இத்தனை மதிப்பெண், சிறுகதையாக அமைத்து தரும் உத்திக்கு இத்தனை மதிப்பெண் என்று அட்டவணையுடன் வந்ததையும் அவரின் இலக்கிய ஈடுபாட்டையும் வியந்து சொல்கிறார். அதேபோல பிடிவாதம் மிக்கவர் என்றாலும் தீர ஆய்வு செய்கிற போது தன் முடிவில் மாற்றம் தேவை என்றால் மாற்றிக்கொள்ளும் மனவிலாசம் படைத்தவர் என்று அவரது செயற்பாட்டை கூறுகிறார். அப்படி பி எஸ் ராமையா தேர்வு செய்யப்பட்ட கதைகளை வாசித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற போது ஒத்துக்கொண்டு வாசித்த போது ஏற்பட்ட புதிய உணர்வு பாவத்தின் அடிப்படையில் தன் முடிவை மாற்றிக்கொண்டதை குறிப்பிடுகிறார்.
கு. அழகிரிசாமி சோவியத் நாடு இதழில் பணியாற்றிய போது முதுகுத்தண்டில் எலும்புருக்கி நோய் கண்டுபிடிக்கப்பட்டது. நோய் முற்றி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் ஆனந்த விகடன் வைத்திருந்த திருநெல்வேலி மாவட்ட சிறுகதை போட்டிக்கு நடுவராக இருந்து உழைத்தார். இருபத்தைந்து ஆண்டுகால இலக்கிய பணியில் அதுவே கடைசி பணியாக அமைந்தது. மரணம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த கு. அழகிரிசாமி பதினான்கு ஆண்டுகளே தன்னுடன் வாழ்ந்த இளம் அன்பு மனைவியிடம், கவலைப்படாதே சீதா, என் நண்பர்கள் உனக்கு நிறைய உதவுவார்கள், நீ சௌக்கியமாயிருப்பாய் என்று கூறியுள்ளார். மூன்று சிறு சிறு குழந்தைகளை விட்டுவிட்டு அழகிரிசாமி பிரிந்தார். நன்றி.